அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பேஜ் நம்பர் 16, 17 கொடுத்துருக்கிற வேதி வினைக்கூறு விகித அடிப்படையிலான கணக்கீடுகள் 5 ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு ப்ராப்ளமாக சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோவில் நாலாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். 273 கெல்வின் மற்றும் 1 ATM அழுத்தத்தில் 11.2 லிட்டர் HCl உருவாக்க தேவையான குளோரினின் கன அளவை கண்டறிக. எப்போவுமே இந்த லெசன் பேஸ்டு ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷினை ரீட் பண்ணுறப்பவே ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு பேசிக்ஸ்லலாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். முக்கியமாக நீட் போகிற பிள்ளைங்க, ஜேஇக்கு எய்ம் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்ல பேசிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம சால்வ் பண்ணுறப்ப இந்த கொஷின்ஸை ரிப்பீட்டடாக நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்க படிக்க இன்னும் கொஷின் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ இந்த கொஷினில் பாருங்கள், இந்த வேல்யூஸ் எல்லாம் விட்டுருங்க. HCl உருவாக்க தேவையான குளோரினின் கன அளவை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே என்ன உருவாகுது? HCl உருவாகுது. அப்போ உருவாகிறத நம்ம ஒரு ஆரோ தானே போடுவோம். HCl உருவாகுது, அப்போ HCl போட்டுட்டேன். இப்போ குளோரினின் தேவையான குளோரின், அப்போ குளோரின் Cl2. So chlorine கிட்டேருந்து HCl உருவாகிறாரு. ஃபார்முலா பாருங்கள், HCl. அப்போ வெறும் Cl HCl உருவாக்க முடியாது. ஸோ கட்டாயமாக அங்கே ஹைட்ரஜன் வினை புரிஞ்சிருப்பார். ஸோ கொஷினை அடிப்படையாக வச்சு இதை நம்ம எழுதினா கூட நம்ம கான்செப்டை பேஸ் பண்ணி H2 வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். எப்போவுமே இந்த மாதிரி சமன்பாடு எழுதின பிறகு அது பேலன்ஸ்டாக இருக்கான்னு பார்க்கணும். இங்கே 2 H இருக்குது, இங்கே 2 Cl இருக்குது. ஸோ பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே 2 போட்டுடுறேன். அப்போ இந்த சமன்படுத்த சமன்பாட்டிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இங்கே யாருமே இல்லை 1 இருக்குன்னு அர்த்தம், இங்கேயும் யாருமே இல்லை 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1 மோல் ஹைட்ரஜன் 1 மோல் குளோரின் கூட சேர்ந்து 2 மோல்கள் ஹைட்ரஜன் குளோரைடை தருது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா HCl கொடுத்துருக்குறாங்களா, அப்புறம் குளோரின் கொடுத்துருக்குறாங்க, ஹைட்ரஜன் கொடுத்துருக்குறாங்களா? ஸோ நான் இதை கன்சிடர் பண்ணவே போகிறதில்ல, இவங்க 2 பேரை தான் பார்க்க போகிறேன். அதனால் Cl2ன்னு எழுதிட்டேன், HClன்னு எழுதிட்டேன். இப்போ இந்த சமன்பாடு எனக்கு என்ன சொல்லுதுன்னா, இது 1 மோல் குளோரின் 1 மோல் வினை புரிஞ்சு HCl 2 மோல்களை கொடுக்கும் அப்படிங்கிறத எனக்கு சமன்பாடு சொல்லிடுச்சு. இப்போ தான் நான் கொஷினுக்கு போகிறேன். கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா 11.2 லிட்டர் HCl உருவாக்கணும். அப்போ 11.2 லிட்டர் HClக்கு நேராக போட்டுடுறேன். எவ்வளவு குளோரின் வேணும்னு கேட்குறாங்க, ரைட்டா?
அப்போ இது வந்து வினாவின் படி இதை நம்ம எழுதியிருக்கோம். இந்த வினாவின் படி வினாப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா சமன்பாட்டின் படி அங்கே என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இது 1 மோல் 2 மோலை கொடுக்குது அப்படின்னு நான் சமன்பாட்டை வச்சு புரிஞ்சுக்கிட்டா கூட அதை வச்சுட்டு இந்த ப்ராப்ளமை என்னால் சால்வ் பண்ண முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா கொஷினில் HClோட கன அளவை கொடுத்துருக்குறாங்க, லிட்டரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே எனக்கு மோல்களில் இருக்குது. அப்போது இதே யூனிட்ல நான் மாற்றினாதான் அதை என்னால் கண்டுபிடிக்க முடியும். சரியா? அப்போது இந்த இடத்துல அப்போ தான் இந்த 273 கெல்வின் மற்றும் 1 ATM அழுத்தம் இந்த கண்டிஷனை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கண்டிஷனில் ஒரு வாயு, இங்கே HClும் வாயு தான், குளோரினும் வாயு தான், ஹைட்ரஜனும் வாயு தான். அப்போது இந்த கண்டிஷனில் ஒரு மோல் வாயு 22.4 லிட்டர் கன அளவை அடைத்து கொள்ளும். இப்போ 273 கெல்வின் 1 ATM அழுத்தத்தில் குளோரின் 1 மோல் இருக்கு. அப்போ அதோட கன அளவு எவ்வளவா இருக்கும்? கரெக்ட், 22.4 லிட்டராக இருக்கும். அப்போ HCl அதே 273 கெல்வின் மற்றும் 1 ATM அழுத்தத்தில் அதோட கன அளவு எவ்வளவா இருக்கும்? 2 மோல் இருக்கு. அப்போ 2 இன்ட்டு 22.4 எவ்வளோ வரும்? 44.8. 2 மோல் இருக்கிறதுனால 1 மோல் வாயுவோட கன அளவை பெருக்கிடுறோம். அப்போது 44.8 லிட்டர். அப்போ சிம்பிளாக பாருங்க, 22.4 லிட்டர் குளோரின் 44.8 லிட்டர் HCl தரும்னா இதில் பாதி இது இருக்குது, கரெக்டா? அப்போ 11.2 லிட்டர் HCl உருவாகணும்னா எவ்வளவு லிட்டர் குளோரின் தேவை? இதில் பாதி இது இருக்குது, அப்போ இதில் பாதி தானே நமக்கு தேவைப்படும். அப்போ 11.2ல் பாதி எவ்வளவு? 5.6. அவ்வளோதான். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம். பட் போர்டுக்கு நம்ம ஸ்டெப் வைஸ் ஆன்சர் பண்ணணும். அப்போ எப்படி எழுதுறது? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ இதை வந்து எக்ஸ் லிட்டர்னு வச்சுப்போம். அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும். அப்போ இங்கே சும்மா ரஃப் ஒர்க் பண்ணுறேன். எக்ஸ் லிட்டர் இன்ட்டு 44.8 லிட்டர் cross multiply பண்ணுறேன் is equal to 11.2 litre into 22.4 litre. இப்போ x is equal to இதை கீழே கொண்டு போட்டிங்கன்னா ஆன்சர். அப்போ இங்கே எப்படி எழுதணும்னா கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதை அப்படியே எழுதுங்க. இப்போ இந்த ஸ்டெப்பில் இருக்கிறத நம்ம எடுத்து எழுதணும். என்ன இருக்குது? 11.2 லிட்டர் இன்ட்டு 22.4 லிட்டர் பை யார் வருவா? பை இவர் தானே கீழே போவார். 44.8 லிட்டர். ஓகே, யூனிட்டை முதல்ல கேன்சல் பண்ணிடலாம். லிட்டர் லிட்டர் கேன்சல் ஆகிடுமா? 22.4 44.8இல் ரெண்டு தடவை போவோம். 11.2ஐ ரெண்டால் வகுங்க, என்ன கிடைக்கும்? 11இல் 2 போச்சுன்னா 5, ரெண்டால் டிவைட் பண்ண 5, மிச்சம் 1.6. இப்போ லிட்டர் லிட்டர் இருக்குது பாருங்கள், லிட்டர். ஸோ இதுதான் ஆன்சர்.